அரசுல இந்த போதை கலாச்சாரம் வந்த பிறகு நம்முடைய சொந்த குழந்தையை சந்தேகிக்கும் அளவுக்கு இந்த அரசு நம்மை மாட்டி இருக்கின்றார். உங்களை விட்டுருவீங்களா? நீங்க விடக்கூடாது. நீங்க விடவே கூடாது. ஒரு தாய்மார் விடவே கூடாது. நான் உங்களுக்கு உறுதி அளிக்கின்றேன். மோடி ஐயா சென்னையில சொன்ன அதே உறுதி, நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ ஆபீஸ் கோயம்புத்தூர்ல திறக்கிறோம், என்சிபி. யாராச்சும் ட்ரக்ஸ் இங்க வித்தானா தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுரும். ஏன்னா அப்பப்ப என்னுடைய போலீஸ் பாஷை வந்துருது. தோலை உரித்து உப்பு கண்டம் போட்டு விடுவோம். மாட்டினானா தோலை விரித்து உப்பு கண்டம். இந்த போதை பொருளுக்கு மட்டும், போதை பொருளுக்கு மட்டும் நம்ம இடம் கொடுக்க மாட்டோம். போதை பொருளுக்கு இங்கே இடம் கிடையாது. அது எவனா வேணாலும் இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆளாக இருக்கட்டும், நீ ஈரான்ல இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து, மியான்மர்ல இருந்து, எங்கிருந்து வேணாலும் கொண்டு வா, கோயம்புத்தூருக்குள்ள வந்தீங்கன்னா கையும் காலும் இருக்காது என்பது என்னுடைய வாக்கு. இதை வந்து மென்மையா பேசுறதுக்கெல்லாம் இங்க வரல. ரொம்ப மென்மையா ஒரு பதமா ஒரு அரசியல் தலைவர் ஐயோ அதெல்லாம் வந்தாங்கன்னா நாங்க பிடிப்போமா, பதினாலு நாள் உள்ள வைப்போமா, அவன் பெயில் எடுப்பானாமா, மறுபடியும் இன்னொரு பேரை வச்சுக்கிட்டு மறுபடியும் ரெண்டாவது மாசம் வந்து ட்ரக்கை வைப்பானா. இந்த என்சிபியினுடைய வேலையை பிடிச்சு உரிச்சு உப்பு கண்டம் போடும். கண் முன்னால் கண் முன்னால் நம்முடைய குழந்தைகள் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். அது என்னுடைய உத்தரவாதம் உங்களுக்கு, அது மோடி அவர்களுடைய உத்தரவாதம். ஏன்னா இத்தனை பள்ளிக்கூடம் இருக்கு, நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இருநூறுக்கு மேல இன்ஜினியரிங் காலேஜ் இந்த ஒரு மாவட்டத்துல இருக்கு. இந்தியாவினுடைய கல்வி நகரம்னா முதல் நகரம் அது கோயம்புத்தூர். இத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க, இத்தனை குழந்தை. அப்பதான் இந்த பரிமாண வளர்ச்சி, பதினஞ்சு வயசு பதினாறு வயசு தப்பு எது சரி எது அப்படின்னு பார்க்கிற வயசு. அந்த வயதுல ஒரு தப்பு செய்வது ஒரு இயற்கை தான். அதனால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய ஊரை பொறுத்தவரை படிக்கின்ற குழந்தைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஊர். ஒரு முறை போதை கலாச்சாரம் வந்துருச்சுனாங்க இது பஞ்சாப் மாதிரி மாறிடும். இதைத்தாங்க நாங்க பேச போறோம், நாம் வேற எதுவும் பேசலை. அவங்க அவங்க கொடுக்கிற கொலுசு, அந்த நூறு ரூபாய் இத்து போன பாக்ஸு, அந்த அந்த கரூர்ல இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க இந்த டிஃபன் கெரியர் மூணு அடுக்கு, என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? நம்ம என்ன அவ்வளவு இழித இழிவான மனித பிறவிகளா பாக்குறாங்களா? நீ சம்பாதிச்ச பாவக்காசு, நீ மூன்று வருடமாக சம்பாதிச்ச பாவக்காசுல ஒரு கொலுசையும் ஒரு டப்பாவையும் கொடுத்தா கோயம்புத்தூர் மக்களை விலைக்கு வாங்க விட முடியுமா? அதனால்தான் சகோதர சகோதரிகளே, கோயம்புத்தூர் மக்கள் உங்களுடைய செய்தி தமிழகம் முழுவதும் செல்ல வேண்டும். ஜூன் நான்காம் தேதி இது புரட்சி, புரட்சி, இது புரட்சி. அரசியல் மாற்றத்திற்கான புரட்சி கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிக்கிறது. முன்பு.